Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவரும் ஓட்டு குத்துற குத்தில் evm மிஷினே உடையணும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
evm machine உடைய மாதிரி போடணும்னு சொல்கிறாங்க. உடைய மாதிரி திமுகவுக்கு எல்லாரும் மக்கள்லாம் போடுவாங்க. அரசினுடைய நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்து திமுக மீண்டும் ஆட்சி அமையத்திற்காக evm மிஷினில் நல்லா மக்கள் குத்துவாங்க.
திமுகவுக்கு தான் மறுபடியும் வாக்களிப்பாங்க. ஏன்னா எல்லா விஷயங்களுமே இந்நாள் வரைக்கும் சரி, 2021 ஆட்சி அமைச்சு இன்னைக்கு 2025 ஆயிடுச்சு. 5 வருஷமும் ஒவ்வொரு நலத்திட்டமும் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மறுபடியும் திமுக தான் வரும், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் திராவிட கட்சி நம்ம திமுகவுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அதை மாற்றி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் சும்மா ஆட்டுக்குட்டி annamalaiன்றது அது உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம்தான். அது ஒரு பெரிய கருத்தை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தமிழ்நாடுனா திமுக தான் தலைவர் mk stalin தான், கலைஞரோட ஆட்சி தான் நடக்கும்.
அது ஏறத்தாழ சரியாக இல்லைம்மா. அது அந்த மாதிரி சொல்கிறது அது நியாயம் இல்லை. ஆனால் அது வந்து பப்ளிக்காக பார்க்கும்போது பார்த்தா ஒரு விதத்தில் பார்த்தா இது மாதிரி இருக்குது, என்ன சொல்லுவாங்க, பயமுறுத்துகிற மாதிரியே இருக்குது.
அது எப்படி மிஷின் ஓடியும்? மிஷின் எப்படி ஓடியும்? ஃபஸ்ட்டு அவரே வரமாட்டார் இங்கே தமிழ்நாட்டுக்கே. அவர் பாஜகவே தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அப்புறம் எப்படி வரும் பாஜக? வராது, தமிழ்நாட்டில் வராது. வேறு வேறு வட மாநிலத்தில் ஒன்றா ஏமாற்றி ஜெயிக்கலாம் அவங்க, தமிழ்நாட்டில் வரவும் முடியாது.
பாஜகவுடைய நோக்கமே தமிழ்நாட்டை எப்படியா பிடிக்கணும். அது பணத்தை கொண்டும் பிடிக்கலாம், என்ன ஈவி மிஷினா அந்த மிஷினை கொண்டு உடச்சி பிடிக்கலாம்னு அவன் ஒரே கொள்கையில் அலையிறான். ஆனால் மக்கள் உஷாராக இருக்காங்க. எந்த வகையிலும் பாஜக நாங்கள் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி வெறி பிடிச்சி போயிருக்காங்க. ஏன்னா இது இந்தியா வந்து பலதரப்பட்ட நாடு, எல்லா மொழியும் பேசக்கூடிய எல்லா மக்களும் பிழைக்கணும், வாழ்ந்து கொள்ளணும். அவர் இந்தியானா இந்துக்கள் தான் சொந்தம்னு கொண்டு போகிற அந்த ஆள். அது ஒரு காலம் இங்கே தமிழ்நாடு நடக்காது. தமிழ்நாட்டில் ஒரு காலம் இப்போ bjp காலை ஊன முடியாது, வரவும் முடியாது நிச்சயமாக.
ஸ்ட்ராங்காக குத்துனா ஓட்டு மிஷின் ஒடிஞ்சிரும்ல, அப்போ யார் குத்துறதுன்னே தெரியாமல் போயிடும்ல. annamalai எப்படி இது இப்படி சொல்லலாம்? ஒரு நல்ல தலைவர் அவர். ஒரு தலைவராக இருந்துட்டு ஸ்ட்ராங்காக குத்தணும்னா எதில் குத்துறது? ஸ்ட்ராங்காக குத்தா ஒடிஞ்சிரும். யார் வருவாங்க என்னன்னு யாருக்குமே தெரியாது. annamalaiக்கும் தெரியாது, முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதனால் எதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறது தெளிவாக சொல்லணும். ஸ்ட்ராங்காக குத்துனா மிஷின் ஒடிஞ்சிரும், சரியா? அதனால் எதுக்கு குத்தணுன்றது தெளிவாக பேசணும். annamalai பாஜக குத்தணுன்றது அவரோட கருத்தாக இருக்கலாம். ஆனால் நான் மக்களுடைய முடிவு எப்படின்றது வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும், புரியுதுங்களா? மக்கள் ஸ்டாலின் குத்துறதா, எடப்பாடி குத்துறதா, annamalaiக்கு போடுறதான்றது மக்களுடைய முடிவு தான். அதை மக்கள் இப்போ எல்லாமே தெளிவாக இருக்காங்க, முன்ன மாதிரிலாம் கிடையாது. யாரை உட்கார வச்சா எது எது tamil nadu நல்லா இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதனால் வரும் காலத்தில் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்க சொல்லுங்கள் யார் வராங்கன்றது.
பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அதுக்காக 100% வாக்களிப்பாங்க. திமுகவுக்கு வாக்களிக்க மெஜாரிட்டியான வாக்காளர்கள் திமுகவுக்கு, ஏழை எளிய மக்கள் எல்லாரும் அரசினுடைய நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டம், கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு புதுமை பெண் புதல்வன் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள், அரசு திட்டங்கள் காரணமாக மக்கள் அனைவரும் திமுகவை மீண்டும் ஆட்சி அமைத்ததற்கு அனைவரும் evm மிஷினில் திமுகவுக்கு குத்துவாங்க.
அவர் மக்கள் சேவை செய்கிறார். எல்லா மக்களுக்கும் எல்லாம் சொல்லி சேவை செய்கிறார். அந்த நோக்கம் தான். ஆமாம், அவர் யாருக்கும் பாகுபாடு பார்க்கல. ஹிந்து முஸ்லீம் அவர் கிறிஸ்தன்லாம் பார்க்கல. எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. மீண்டும் ஏன்னா 200 சீட்டோட அவர் வரலாம். ஆதரவு அளிக்கிறாங்க. இப்போ ஒரு மக்கள் பார்த்தா பெண்கள் லேடிஸுக்கு இந்த பஸ்ஸு ஃப்ரீன்னு போட்டாங்கல்ல, மக்கள்லாம் அவனுக்காக பிரார்த்திக்கிறாங்க. இந்த dmk தான் வர முடியாதுன்னு சொல்லி சும்மா தான் கோயில் தோணிக்காங்கன்னு கோயில் வேணும்னு சொல்லி என்ன செய்யற மக்கள் வந்து கலவரத்தில் தூடுறான். இந்த பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்களா, அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, ஏச்சி ராஜா இங்கே என்ன வேலை, விரட்டு அடி வரட்டு வடக்க பார்க்க, ஆனால் வடக்க பார்க்க வரட்டு, நாங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கோம், இங்கே ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த பெண்களுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு இது, சமத்துவ நீதியை கொண்டு போகிறது திமுக தான். ஒரு அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைச்சு எல்லாத்துக்கும் ஒரு சம உரிமையாக கொடுக்கறது திமுக தான். அதனால எல்லாருமே விரும்பக்கூடிய கட்சி திமுக தான்.
அது ஒவ்வொரு நாளும் டிவி முக்கியமாக பார்க்குறாங்க தெரியுங்களா? அதை பார்த்தாங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்றது அவங்களுக்கே தெரியும். இல்லையே, மாநில அரசை நம்ம tamil nadu அரசை பற்றி டெல்லி கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு, tamil nadu நல்ல கல்வித்துறையில் வளர்ந்துருக்கு அப்படின்னு ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க.
வர முடியாதுனாக்கா அது வந்தாலே வந்து மத இதெல்லாம் வந்து ஜாதி அந்த இது அச்சுன்னு சாக வேண்டியதுதான் தமிழருங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்து முஸ்லீம்லாம் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிறாங்க. bjp வந்ததுன்னா அவங்க வச்சது தான் சட்டம். எல்லாரையும் தூண்டி விட்டு கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க, ஜாதி கலவரத்தெல்லாம் உண்டு பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் வரும்போதே ஜாதி கலவரத்தோடு தான் வந்தது. என்ன பண்ணுறது, அவர் வந்து மாநில தலைவராகிறாரு, பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. பேசலைன்னா அவரை தூக்கிட்டு வேறு யாருன்னா போடுவாங்க பேசுகிறதுக்கு. பேசுறதுக்கு ஆள் இல்லை. பேசுகிறது பெருசு இல்லை, செய்யணும் மக்களுக்கு. சும்மா போகிறோம் வரோம் பேசுகிறோன்றது பெருசு கிடையாது. மக்களுக்கு என்ன பண்ண, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ண நீ annamalai? அதான் கேட்குறேன், என்ன பண்ண? ஒன்றுமே பண்ணல. அப்புறம் என்ன நீ தமிழ்நாட்டில் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
அது வீண் பேச்சு. அவன் பேச்சு பூரா பொய். annamalaiயோட பேச்சு அனைத்தும் பொய். சரியா? அவங்க அரசியலே சரியாக தெரியாது. எப்படியாவது பார்த்து நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம், மக்களை பணத்தை கொண்டு மூஞ்சில மூஞ்சில வீசி பார்க்கலாம். ஒன்று நடக்க இந்த அமித்ஷா வந்து பேசி போனார், நாங்கள் அடுத்த வருஷம் பிடிக்க போகிறோம் பிடிக்க போகிறோம்னு சொல்லி. ஒன்றும் பிடிக்க முடியாது. கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது இனிமேல். ஏன்னா ஐக்கிய நாடு சபையிலேருந்து இந்த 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 அரசுக்கு பாராட்டு நிறைய வந்துது தெரியுமா? இனிமேல் இந்த அரசை என்ன செய்ய முடியாது. மக்களால் தான் மக்கள் தேர்ந்தெடுத்த அரசை தவிர எந்த கட்சியாலும் அசைக்க முடியாது.
அதாவது எப்போவுமே ஒன்று எப்படின்னா, மக்களுடைய பொதுவாக நம்மளாவே இருந்தாலுமே எங்கே ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலையோ, கிடைக்காத போது தான் இன்னொரு ஆப்ஷனை நம்ம தேடுவோம். அப்போ என்ன, எல்லா மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி ஆகல இன்னொரு கட்சிக்கு யாரும் வாக்களிக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கு தெரியாதா? மக்களுக்கு செய்யலையா? எதுவும் குறை இருக்கா சொல்லுங்கள். மக்கள் எப்போ கூப்பிட்டாலும் உடனடியாக அந்த தேவைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அடுத்த செகண்ட் அந்த இடத்துல போய் நிற்பேன். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் ஒவ்வொரு ஏரியாவிலும் திமுகவினுடைய கவுன்சிலர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும், கட்சிக்காரங்க அனைவரும் நல்ல முறையில் செயலாற்றி கொண்டிருக்காங்க. மக்களுடைய அரசினுடைய திட்டத்தை மக்களுக்கு நேரடியாக கொண்டு செல்வதற்கு எவ்வளோ உதவிகரமாக இருக்கும். எந்த இதுனாலும் எனி ஹெல்ப் எதுனாலும் மக்களுக்கு முன்னாடி போய் நிற்கிது திமுக காரங்க.
பாஜகன்றது ஒரு ஒரு மதத்துவ கட்சி மாதிரி, ஒரு மதத்தை சார்ந்து போகிறது. இப்போ நானும் ஒரு இந்து தான். அந்த இந்துக்கான அடிப்படை வசதிகளை மட்டும்தான் செஞ்சு கொடுக்குறாங்களே தவிர நம்ம எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய மைண்ட் செட்டில் அவங்க இல்லை. அதனால அது டெல்லியில் சரி, இங்கே தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தான், திமுக தான்.
அதெல்லாம் சும்மா வேடிக்கை. அவன் annamalai இருக்கான், அவன் ஒன்றும் சரியாக தெரியாது. சும்மா அரசியல் வந்துக்கிட்டு அப்படி இப்படி தானே வேணும்னு ஒன்றும் அதை கொஞ்சம் மக்களை இது பண்ணிக்கிட்டு ஏன்னா அமலாக்கத்துறையை கொண்டுக்கிட்டு மக்களை இது வேணும்னு சொல்லி இழுத்து போடுறான். பார்த்தா அப்புறம் பொய்யா போகுது.
அப்படியெல்லாம் கிடையாது. பள்ளிகளுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து நிறைய பல விதமான திட்டங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால பள்ளிக்கு வந்து என்றைக்குமே வந்து கலைஞரையா வந்து அந்த நேரத்தில் நிறையா ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், உருவாக்குனது எல்லாமே வந்து நம்ம திமுக ஆட்சி தான். இப்போ சென்னையில் கேட்டிங்கன்னா சென்னையில் அசைக்க முடியாத ஒரு கட்சினா திமுக தான். எல்லா இடங்களையும் ஜெயிக்கக்கூடிய கட்சி எப்போவுமே திமுக தான். அதில் மாற்றுக்கிறது இல்லை.
படிப்பினுடைய தரத்தை குறைக்கணும்னா கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்களும் பசங்களும் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கும் முதல்வர் தானே எல்லா சலுகையும் வழங்கிட்டு இருக்காரு. எப்படி படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க போய் தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி படிப்பினுடைய தன்மை குறையும்?
படிக்கிறவங்க படிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. விருப்பப்படுறவங்க அந்த படிப்பு படிக்கட்டும், விருப்பம் இல்லாதவங்க படிக்க தேவையில்ல, அவ்வளோதான். படிப்புக்கு என்ன ஆகுது?